வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது mahanadhi தான். நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. உடனே வந்து நம்ம காவேரி வந்து தாத்தா கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. தாத்தா வந்து லாயர் வந்தோடனே வந்துடுறேம்மா அப்படின்னாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி போயிட்டு அங்கே விஜய்க்காக பேசிகிட்டு இருக்காங்க ஸ்டேஷனில். ஸோ நம்ம காவேரி சொன்ன நிறைய பாயிண்ட்ஸை வந்து ஆமான்னு சொல்லிட்டு நம்ம போலீஸும் ஏற்றுக்கிறாங்க. அதேமாரி வெண்ணிலாவுக்கு திரும்ப பேசுகிறதுக்கு எந்த எதுவுமே இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு ஒன்றே டவுட்டும் ஆகிடுது. விஜய் என்ன லவ் பண்ணி தான் கான்ட்ராக்ட் பண்ணார், அப்புறம் ஏன் அவரையும் கொலை பண்ணியிருக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கொஞ்சம் லைட்டாக டவுட் வருது. இருந்தாலும் அதை வந்து இப்போதைக்கு எதுவும் வெளியில் சொல்லிக்கல. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தாத்தாவும் அதேமாதிரி நம்ம லாயரோட வந்து ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு இந்த மாதிரி என்னங்க இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்ன ஏதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி வந்து சொசைட்டியில் ஒரு பெரிய ஆளை வந்து நீங்கள் அப்படியே கூப்பிட்டு வந்துடுவீங்களா அப்படிலாம் சொல்லிட்டு பேசுகிறாங்க. சார் என்ன கொலை பழி போட்டிருக்காங்க சார், சும்மா ஒன்றும் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு யார் பாப்பா யார் சொன்னது அப்படின்னோடனே, இதோ அந்த விஜயோட சித்தப்பா தான் சார் அப்படின்னோடனே, அவனே ஒரு பெரிய ஃப்ராடுங்க, அவன் எப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லுவா, பேசாமல் அவனை பண்ணுங்க, நான் அந்த ஆள் மேலே நான் கம்ப்ளைண்ட் தரேன், நீங்கள் அது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே இப்போ நம்ம அஜயோட அப்பாவுக்கு வந்து உடனே ஜர்க்கா எடுத்து, ஆஹா இல்லை நம்ம பக்கம் திரும்புகிறாங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து சார் இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு, இப்போ என்ன கேஸோ அதை மட்டும் பார்க்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து சார் அதுவும் கரெக்டு தான், இப்போ என்ன கேஸோ அதை மட்டும் சொல்லுங்கள், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே, சார் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு நான் என் பேரனை வந்து நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து லாயரை வந்து சார் நான் என் கிளைண்ட்டை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம், நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரி சார் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா மட்டும் ஸ்டேஷன்லேயே இருக்காரு. சார் அப்போ என்ன கூப்பிட்டு போகலையா, ஒன்று நான் ஏன் கூப்பிட்டு போகணும், நீ உட்காந்து போய் உன் லாயரை வர சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பிடுறாங்க தாத்தாவும் விஜய் எல்லாமே வந்து. அப்புறம் கரெக்டாக வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வந்து காவேரி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அங்கே பாருங்கள், உங்களுக்கு நடந்தது என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து அந்த 2 வருஷத்தில் மறந்து போயிருக்கலாம், உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இப்போ சொல்கிற சில விஷயங்களை வச்சு நீங்கள் இப்படி தான் இருக்கும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம வெண்ணிலா வந்து எதுவும் பதில் பேசாமல் நிற்கிறாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் டவுட் இருக்குது. அப்புறமா வந்து அவங்க மாமா கிட்ட போய்ட்டு, மாமா அவர் ஏன் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்கணும், நம்ம ஏன் அதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.